Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு குடமிளகா வச்சு பொரியல் பண்ண போகிறேன். இப்போ இந்த குடமிளகா பொரியலில் வந்து நான் முட்டையும் சேர்த்து தான் பண்ண போகிறேன். குடமிளகா முட்டை பொரியல். இப்போ வந்து இந்த குடமிளகா பொரியல் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு உடனே செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த குடமிளகா வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், குடமிளகா வந்து நான் நைஸாக அரிஞ்சு வச்சுட்டேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சோண்டு, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கு பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த முட்டையை வந்து இப்போ வந்து நம்ம எடுத்து இதை உடச்சி ஊற்றிட்டு கலக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அதில் உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இதை அப்படியே கலக்கி வச்சுக்கேன். அவ்வளோதான், இது இருக்கட்டும். அப்படியே எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுடலாம். இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு எப்படியே போட்டுடலாம். அப்போ தான் வெங்காயம் வதங்கும். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம முட்டையிலையும் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதில் நான் பார்த்துட்டு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இந்த உப்பே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வத வதங்கட்டும். எப்போதுமே முட்டைக்கு வந்து ரொம்ப வெங்காயம் வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கிடுச்சுன்னா நல்லா இருக்காது. வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் கொஞ்சம் தாண்டி இப்படி வந்தால் போதும். இப்போ வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த குடமிளகா போட்டுக்கலாம். அப்படியே வதக்கி விடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிக்கிட்டே இருக்குது. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுடலாம். அதையும் சேர்த்து அப்படியே வதக்கலாம். வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு முட்டை போடலாம். பாருங்கள், குடமிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது மேலே அப்படியே முட்டை ஊற்றிடலாம். இப்போ வந்து கிண்டக்கூடாது. இப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து கிண்டிக்கலாம். இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம்.
இப்போ கிண்டி விட்டு இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். பாருங்கள், அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கசக்க ஆரம்பிச்சிரும். பொரியல் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும் இது. ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்கள். இந்த குடமிளகா பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை போட்டு செய்யும்போது ரொம்ப குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.